என்கிட்ட ஒருத்தர் வந்து சொன்னார், ராஜேஷ் என்கிட்ட வந்து என் மகன் ஒரு நாள் கீழே விழுந்து அழுதா, வயசு ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ இருக்கும், காலில் விழுந்து அழுதா, என்னம்மா எந்திரிமான்னு. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா. என்னடா கண்ணு என்ன செஞ்ச நீ அப்படின்னு இருக்காப்புல. அப்பா நான் ஒருத்தர் லவ் பண்ணி தப்பு பண்ணிட்டேன்ப்பா, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்ப்பா அப்படின்னு ஒன்று.
ம்.
கண்ணு என்கிட்ட நீ சொல்லிட்டே இல்லடா, நீ ஒன்றும் கவலைப்படாதடா, இது நீ செஞ்ச தப்பு இல்லடா, நான் செய்த தப்பினுடைய பிரதி பலன் இது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அதோட அவர் விட்டுட்டார் மகளை, மகள்கிட்ட டீட்டெயில் பண்ணலை.
ம்.
அப்புறம் கொண்டு போய் சேர்ந்ததை பண்ணி கடைசியில் ஒரு நல்ல மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்து அது கெட்ட கனவாகவே போய் அந்த பொண்ணு இப்போ நல்லா இருக்கு.
ம்.
இவர் என்கிட்ட அந்த ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் பண்ணார். என்ன அப்படின்னா, இதே மாதிரி ஒரு வாலிபத்தில் பிஃபோர் மேரேஜ் ஏதோ ஒரு பொண்ணை இது பண்ணி செடியூஸ் பண்ணி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாமல் விட்டுட்டு போயிட்டாராம். அந்த பாவம் தான் என் மகளை வந்து பிடிச்சிருக்கு, இது நீ செய்த பிழை அல்ல, இது நான் செய்த பிழைக்கு உனக்கு அந்த பலன் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி சொன்னாராம்.
ம். ம். நான் செய்த பிழை.
அதை என்கிட்ட சொன்னார். என்கிட்ட ஒருத்தர் வந்து சொன்னார், ராஜேஷ் என்கிட்ட